வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 595 turbo Sarpanch series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 50 HP வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3305 மணி நேரம் ஓடி இருக்கு. மீட்டர் பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரிஜினல் மீட்டர் தாங்க இருக்குது. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எம்ஆர்எஃப் டயருங்க 60% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் டயருங்க 90% கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. மக்காடுக்கும் ரிம்முக்கு மட்டும் டச்சப் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. இன்ஜின் க்ரௌன் எல்லாமே வந்து தெளிவாக இருக்குதுங்க. இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக மாற்றிருக்காங்க. மாற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் தான் ஓட்டியிருக்கிறத சொல்லியிருக்காங்க. ஹைட்ராலிக் ஆயிலும் வந்து மாற்றிருக்காங்க. வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உடுமலையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 595 turbo series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.